பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லதீன யப்கலூன வயௌமுரூன அன்னாஸ பில் புக்லி வயக்துமூன மா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபதலிஹி வ அஅ்தத்னா லில் காஃபிரீன அதாபம் முஹீனா. இந்த ஆயத்து இறங்கியதற்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, யூதர்களின் தலைவர் அவர் பேர் குர்தும். குர்தும் தமிழ்லே போட்டுக்குங்கம்மா, குர்தும்,
குர்துமா.
குர்தும். இன்னொருத்தர் பேர் உசாமா.
உசாமா.
அடுத்து நாஃபிஉ, நாஃபிஉ,
நாஃபியூ.
பஹரியு, பஹரியு. இவங்கெல்லாம் யூத சமுதாயத்தை சார்ந்த முக்கியமான தலைவர்கள். இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, சஹாபாக்கள்கிட்ட வந்து நீங்க வந்து ஜக்காத்லாம் கொடுக்காதீங்க, தான தர்மங்கள் செய்யாதீங்க, இப்படிலாம் நீங்க செஞ்சீங்கன்னா கடைசியில் உங்களுக்கு வறுமை ஏற்பட்டு விடும், செலவு செய்யறதுல தீவிரம் காட்டாதீங்க, அப்படி செஞ்சா நீங்க கடைசியில் என்ன செய்யணும், வருத்தப்பட்டு வறுமையில வாட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை என்ன செய்வாமா, இறக்கி வைப்பான். யூதர்கள் எப்படிப்பட்டவங்க, எச்சில் கையால் கூட காகத்தை விரட்ட மாட்டார்கள். இந்த கையில் உள்ள பருக்க போய் விழுந்துருமோ, நீங்க வந்த காகம் நாளைக்கு வந்துருமோ அப்படின்னு நினைக்கிறவன். அப்ப தானும் கஞ்சத்தனம் செய்து பிறரையும் கஞ்சத்தனத்தை கொண்டு என்ன செய்வார்கள், அவர்கள் ஏவுவார்கள். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, தௌராத் வேதம் இருக்கலாமா, யூதர்களுக்கு அருளப்பட்ட தௌராத் வேதம், அதுல வந்து ரசூலுல்லாவை பத்தி தெளிவா இருக்கு. மக்தூபன் இந்தகும் ஃபி தௌராத்தி வல் இன்ஜீல் இருக்கா? தௌராத் வேதத்திலும் இன்ஜீல் வேதத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எழுதப்பட்டதாக அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். எப்படி பெற்றுக்கொள்வார்கள்? யௌமுருகும் பில் மாரூஃபி, அந்த முகம்மது ஆகிறவர் நல்லதை ஏவுவார். வயன்ஹாகும் அனில் முன்கர், தீயதை என்ன செய்வார், தடுப்பார். வயுஹில்லு லஹும் அத்தய்யிபாத்தி, நல்லவற்றை அவர்களுக்கு ஆகுமாக்கி வைப்பார். வயுஹர்ரிம அலைஹிமுல் ஹபாயிஸ, கெட்டவற்றை அவர்களுக்கு என்ன செய்வார், தடை செய்வார். வயதஉ அன்ஹும் இஸ்ரஹும், அவர்களுடைய சுமைகளை அவர்களிடமிருந்து அவர் நீக்குவார்.
சமுதாய மக்களுக்கு போடப்பட்ட சுமைகளை எல்லாம் என்ன செய்வாங்கம்மா? ரசூலுல்லாஹ் நீக்கி வைத்தார்கள். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் இஸ்லாத்திற்கு முன்னால என்னென்ன சுமைகள் பெண்கள் மீது சுமத்தப்பட்டது. மாதவிடாய் காலங்களில் வந்து வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. பெண் குழந்தைகள் பிறந்தா என்ன செய்வாங்கம்மா? உயிரோட புதைச்சிருவாங்க. திருமணங்கள் முறையா நடைபெறாது, சொத்துக்கள்ல பங்கு கிடையாது. இதெல்லாம் பெண்கள் மீது சுமத்தப்பட்ட சுமைகள். இந்த சுமைகளை எல்லாம் ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க? நீக்கி வைப்பாங்க. இப்படியெல்லாம் எதுல இருந்துச்சு? தௌராத் வேதத்துல, இஞ்சில் வேதத்துல என்னமா செஞ்சு இருந்துச்சு. ஆனா வயக்குத்துமூன, இப்ப பாருங்க அர்த்த வைங்கிற பாருங்க, அல்லதீன யபுகலூன, சிலர் கஞ்சத்தனம் செய்வார்கள். பகில அப்படின்னா கஞ்சத்தனம் செய்தான். பகில ஃபைல வசன் ஃபைல யஃஅலு, யபுகலூன அப்படின்னா கஞ்சத்தனம் செய்வார்கள். யூதர்கள் என்ன செய்வாங்கம்மா? அவங்களுக்கு ஈகை குணமே இருக்காதுமா. யூதர்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய மாட்டான். ஆனா யூதர்கள்ல வந்து இப்ப முஸ்லீம்களை முசாஃபரை பார்க்கிறோம்ல, மற்ற சமுதாயங்களையும் நம்ம யாரை பார்க்கிறோம்? முசாஃபர்களை பார்க்கிறோம்லம்மா. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுகளில் பாருங்க, வாசல்ல ஃபுல்லா இந்த கிறிஸ்தவர்களா உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா யூதர்கள்ல வந்து ஒரு முசாஃபரை கூட பார்க்க முடியாது. ஏன்னா அவன் சமுதாயத்தில் யாராவது கஷ்டப்பட்டால் மற்றவங்கள்ட்ட போய் கையேந்த விட மாட்டாங்க. அவங்களாம் என்ன செய்வாங்க? அவனா ஆதரிச்சுக்கிடுவாங்க. அந்த ஒரு பழக்கம் யார்கிட்ட இருக்குது? யூதர்கள்ட்ட இருக்கு. சரி, அல்லதீன யபுகலூன, சிலர் கஞ்சத்தனம் செய்கிறார்கள். கஞ்சத்தனம் செய்வதோடு வயௌமுரூனன்னாச பில் புகுலி, மக்களுக்கும் கஞ்சத்தனத்தை கொண்டு ஏவுகின்றார்கள். யூதர்கள் மதீனாவாசிகள்கிட்ட போய் என்ன சொன்னாங்க? சக்காத்தை கொடுக்காதீங்க, தான தர்மம் செய்யாதீங்க, உறவுகளுக்கு கொடுக்காதீங்க, அண்டை வீட்டாருக்கு கொடுக்காதீங்க, நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிடும்? ஏழ்மை வந்துவிடும். அப்ப பிறரையும் கஞ்சத்தனத்தை கொண்டு ஏவுதல், இந்த ரெண்டுமே இஸ்லாத்துல கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏமா பகீலுக்கு நேர் ஆப்போசிட் என்னமா? சஹியுன். சஹி சீனு ஹா ஏ, சஹியுன் அப்படின்னா கொடை வள்ளல். சஹியுன் யாவுக்கு சத்து வைக்கணும். அல்லாஹ்வுடைய பாதையில கொடை கொடுக்கக்கூடியவர் அல்லாஹ்விற்கு நெருக்கமானவர், சுவர்க்கத்திற்கு நெருக்கமானவர், நரகத்தை விட்டும் தூரமானவர். ரசூலுல்லாஹ் சொல்றாங்கம்மா, யார்கிட்ட வந்து தான தர்மம் செய்யக்கூடிய நல்ல பண்பாடு இருக்கிறதோ இவர் யாருக்கு நெருக்கமானவர்? அல்லாஹ்விற்கு நெருக்கமானவர்.
சுவர்க்கத்திற்கு நெருக்கமானவர், நரகத்தை விட்டும் தூரமானவர். அவர் எங்க போக மாட்டாரு? நரகத்துக்கு போக மாட்டார். ஆனா மேப்படியா இருக்கான யாரு? கஞ்சன். இவன் அல்லாவை விட்டும் தூரமானவன். எப்போ ஒருத்தர் அல்லாவை விட்டும் தூரமாகி விட்டாரோ அவர் சொர்க்கத்தை விட்டு என்ன செய்வாரு? தூரமாகி விடுவார். இந்த ரெண்டு பேரை விட்டும் எப்போ ஒருத்தர் தூரமாகிறாரோ அப்ப யாருக்கு நெருக்கமாகிடுவாரு? நரகத்துக்கு என்ன செய்வாருமா? நெருக்கமாகி விடுவார். அப்ப அல்லதீன யபுகலூன, அவர்கள் கஞ்சத்தனம் செய்கிறார்கள். தாங்கள் அந்த தவறை செய்ததோடு மாத்திரமில்லாமல் மற்றவர்களையும் அந்த தவறை என்ன செய்யறாங்க? செய்ய வைக்கிறாங்க. அவர்களும் வழிகட்டு பிறரையும் என்ன செய்யறாங்கம்மா? வழி கெடுக்கிறாங்க. இன்னும் வயக்குத்துமூன, கத்தம அப்படின்னா மறைத்தான் அப்படின்னு அர்த்தம். கத்தம, கத்தம அப்படின்னா மறைத்தான். கத்தம யக்குத்துமு, யக்குத்துமானி யக்குத்துமூன, அவர்கள் மறைக்கிறார்கள். மா, சில செய்திகளை மறைக்கிறார்கள். இந்த மாவுக்கு சில செய்திகள் அர்த்தம் வைக்கங்க. எந்த செய்திகளை மறைக்கிறார்கள்? ஆத்தாகுமுல்லாஹு, அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றான். அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றான். மின் ஃபதுலிஹி, தனது அருளை. அருள் அப்படின்றா யாருமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அந்த செய்திகளை அல்லாஹ் எங்க வழங்கினா? தௌராத் வேதத்துல, இன்ஜீல் வேதத்துல. ஏமா எதிர்பார்க்கப்பட்ட நபி யாருமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரையிலும் வந்த ஒவ்வொரு நபிமார்களினாலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரே தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன் சமுதாயத்துக்கு என்னமா சொன்னாங்க? யஅதி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத், எனக்கு பின்னால் ஒரு நபி தோன்றுவார், அவர் பேர் என்னதான் இருக்கும்? அஹ்மதாக இருக்கும். ரசூலுல்லாஹ்வுடைய பெயர்கள்ல அஹ்மத் என்பது ஒரு பெயர். அப்ப ரசூலுல்லாவை பற்றி இன்ஜீல் வேதத்தில, தௌராத் வேதத்தில் குறிப்பிடப்பட்ட செய்திகளை எல்லாம் யகூதிகளும் யூதர்களும் நஸ்ரானிகளும் என்ன செஞ்சிட்டாங்க? மறைத்து விட்டார்கள். அதான் வயக்குத்துமூன மா ஆத்தாகுமுல்லாஹு மின் ஃபதலிஹி, அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய தன்னுடைய அருளை அவர்கள் மறைத்து விட்டார்கள்.
இவர்களுக்கு இப்படி மறைச்சதுனால வேதத்தை புரட்டுவது ஒரு குற்றம், வேதத்தில் அடித்தல் திருத்தல் செய்வது ஒரு குற்றம், வேதத்தில் கூறப்பட்ட செய்திகளை மறைப்பது ஒரு குற்றம். இவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தையா கொடுப்பான்? கிடையாது. அழுத்ததுனா, அழுத்ததனா தயார் செய்தான் அர்த்தம். அழுத்ததுனா அழுத்தத அஃஅல வசன்மா இஃஆலி பாபு.
அழைத்ததவா.
அழுத்ததுனா லில் தயார் செய்தான்.
அடுத்ததுன்னா என்னது?
லில் காஃபிரீன இந்த இறை மறுப்பாளர்களுக்கு, காஃபிர்களுக்குன்னு சொல்லக்கூடாது, இறை மறுப்பாளர்களுக்கு அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான். ஏமா மாலியா சொல்றான் பாத்தீங்களா, தயார் செய்து விட்டோம், தயார் செய்வோம் என்ன செய்யல, சொல்லல. இந்த மாதிரி அடித்தல் திருத்தல் செய்யக்கூடிய குர்ஆன்ல எவன் கை வச்சாலும் அப்படிதான். அவன் முஸ்லீமா இருந்தாலும் கூட அவனுக்கு பின்னால என்னதான் ஏற்படும்? நரகம் தான் ஏற்படும். அழைத்தது நாளில் காஃபிரீன இறை மறுப்பாளர்களுக்கு நாம் தயார் செய்து வைத்திருக்கிறோம் அதாபம் முகீனா, இழிவுபடுத்தும் வேதனையை நாம் தயார் செய்து வைத்திருக்கிறோம். முகீன் அப்படின்னா இழிவு தரக்கூடிய அர்த்தம். வல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலகும் ரிஆ அன்னாசி வலா யுமினூன பில்லாஹி வலா பில் யௌமில் ஆகிரி வமை யகுனி ஷைத்தானு லஹு கரீனன் வசாஅ கரீனா. வல்லதீன சிலர், சிலர்கள் சொல்லக்கூடாது, சிலர். யுன்ஃபிகூன அன்ஃபக யுன்ஃபிகு அஃபல வசன இஃபாலிபா, அன்ஃபகன செலவு செய்தான், மாலுடைய பன்ம அம்வால். வல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலகும் ரிஆ அன்னாசி, ரிஆ அப்படின்னா முகஸ்துதின்னு அர்த்தம். மக்கள் மெச்ச வேண்டும், தன்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காக தங்கள் பொருளாதாரத்தை யார் செலவு செய்கிறார்களோ, அப்ப ரிஆ அன்னாசி மக்களுக்கு காட்டுவதற்காக யார் செலவு செய்கிறார்களோ அவர்கள். இன்னும் வலா யுமினூன பில்லாஹி வலா பில் யௌமில் ஆஹிரி, அல்லாஹ்வையும் அவர்கள் நம்ப மறுக்கிறார்கள், மறுமை நாளையும் நம்ப மறுக்கிறார்கள். ஏமா மறுமையை நம்பக்கூடியவர்கள் யாருமா? வேதம் கொடுக்கப்பட்ட முஸ்லிம்கள், கிறித்தவர்கள், யூதர்கள் தான் என்ன செய்றாங்கம்மா? மறுமையை நம்புறாங்க.
அப்ப வலா யுமினூன பில்லாஹி வலா பில் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வையும் மறுமை நாள் ஆகிரத்தையும் அவர்கள் நம்ப மாட்டார்கள். இங்க இப்ப இதுல வந்து பின்னால வந்து சில வசனங்கள் போக்கப்பட்டிருக்குமா, எப்படி இருக்கும் அப்படின்னா, இவர்கள் தான் ஷைத்தானின் கூட்டாளிகள். இது எப்படி இருக்கும்? தப்சீர்ல என்ன போடுறாங்கம்மா, இதனுடைய ஜவாப் எப்படிமா இருக்கும்? யார் தங்களுடைய பொருளாதாரத்தை பிறருக்கு காட்டுவதற்காக செலவு செய்கிறார்களோ இவர்களும், அல்லாவையும் மறுமையும் யார் நம்பவில்லையோ இவர்களும், இவர்கள்தான் யார்? ஷைத்தானின். இந்த ஷைத்தானின் கூட்டாளிகள்ங்கிற வார்த்தை போக்கப்பட்டிருக்குது. போக்கப்பட்டது நம்மளுக்கு எப்படி தெரியுது? அடுத்த வசனத்தை பாருங்க. வமை யகுனி ஷைத்தானோ, ஷைத்தான் லகு யாருக்கு கரீனன் கூட்டாளியாக ஆகிவிட்டானோ. கரீன் அப்படின்னா கூட்டாளி. அப்ப இந்த வமையகுனி ஷைத்தானு லகு கரீனன் இந்த வார்த்தையை வச்சுதான் நம்ம விளங்குறோம். இதுக்கு முன்னால என்ன போயிருக்குது? இவர்களெல்லாம் ஷைத்தானின் கூட்டாளிகளாக இருப்பார்கள். சரி, யாருக்கு ஷைத்தான் கூட்டாளியாக ஆகிவிட்டானோ, ஷைத்தான் வந்து நல்ல கூட்டாளியா, நல்ல நண்பனா? இல்ல. அதான் ஃபஸா கரீனா, அவன் கெட்ட நண்பனாக ஆகிவிட்டான். சாஅன கெட்டுவிட்டான், கரீனன் நண்பனால் கெட்டுவிட்டான். வமாதா அலைஹிம் லவ் ஆமனு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வ அன்ஃபகு மிம்மா ரஸகஹுமுல்லாஹ் வ கானல்லாஹு பிஹிம் அலீமா. வமாதா அலைஹிம், அவர்களுக்கு என்ன கேடு ஏற்பட்டது? மாதான என்ன ஏற்பட்டது? இந்த அலைஹிம்னா அவர்களுக்கு கேடு. இந்த அலா வந்து கேடு காமிக்கும், விளங்குதா? எதிரானதை காட்டுமா? லகும் அப்படின்னா அவர்களுக்கு நல்லது ஏற்பட்டது. லகும் சாதகம், அலைஹிம் வந்து பாதகம். அதான் அவர்களுக்கு என்ன கேடு ஏற்பட போகிறது? அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செஞ்சா என்ன, அல்லாஹ்வை நம்பினா என்ன, மறுமையை நம்பினா என்ன? ஏன் அல்லாஹ்வுடைய பாதையில வந்து முகஸ்துதிக்காண்டி செலவு செய்கிறாங்க? அல்லாஹ்வையும் மறுமையும் நம்பாம இருப்பதற்கு இவர்களுக்கு என்ன கேடு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறா கேட்கிற. மாதா அலைஹிம், அவர்களுக்கு என்ன கேடு ஏற்பட்டது? லவ் ஆமனு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வையும் மறுமை நாள் ஆகிரத்தையும் அவர்கள் நம்பினால் என்ன?
இன்னும் அன்ஃபக்கு மிம்மா ரஸக்கஹுமுல்லா, அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய செல்வத்தை. ஏமா நான் சம்பாதிக்கல, நான் கடையை திறந்து உட்கார்ந்துட்டு அல்லாஹ் நாடுனா தான் 4 கஸ்டமர் வருவாங்க கடைக்கு. அல்லாஹ் நாடலைன்னு வச்சுக்கிருவோம், ஒரு ஈ கூட கடைக்குள்ளால வராது. அப்ப 4 பேரை வர வைக்கிறது யார் தான்? அல்லாஹ் தான். அப்ப அந்த லாபம் யாரின் மூலமா தான் வருது? அல்லாஹ்வின் மூலமாக. ஏமா எங்கெல்லாம் அல்லாஹ் ஜக்காத்தை கொடுக்க சொல்றானோ, தான தர்மங்கள் செய்ய சொல்றானோ, செலவழிக்க சொல்றானோ, அங்கெல்லாம் பாருங்க மிம்மா ரசக்குனாகும். இந்த ரசக்குனாங்கிற வார்த்தை கட்டாயம் வரும். நாம் அவர்களுக்கு பிச்சையாக இட்டதை அவர்கள் செலவு செய்யட்டும். இப்ப நான் சம்பாதிக்கல, நான் சம்பாதிப்பதற்கு யார் தான் உதவி செய்கிறா? அல்லாஹ் தான் உதவி செய்யறான். பாருங்க, அன்ஃபகு, அவர்கள் செலவு செய்தால் என்ன குறைஞ்சா போயிட போறாங்க? மிம்மா ரசக்கஹுமுல்லா, அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியவற்றை, இவர்கள் சம்பாதித்தவற்றை அல்ல, அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியவற்றை. இப்ப நான் உங்களுக்கு பாடம் நடத்துறேன்னா இது என்னால ஏற்பட்ட கல்வியா? அல்லாவா போடணும். நான் என்னதான் கிதாபை திறந்து பார்த்தாலும் விளங்கக்கூடிய சக்தியை யார் தான் தரணும்? அல்லாஹ் தான் தரணும். இல்லம்மா, இஸ்லாத்துல கல்வியில 2 இருக்குதுமா. ஒன்னு ஃபஹுமுன்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது தஃஹீம் சொல்லுவாங்க. அல்லாட்ட வந்து ஃபஹுமையும் கேட்கணும், தஃஹீமையும் கேட்கணும். ஃபஹும்னா என்ன தெரியுதா? விளங்குதல். இப்ப நான் சொல்றது உங்களுக்கு விளங்குது, நீங்க சொல்றது எனக்கு விளங்குது. இதிலே சில பேருக்கு கம்மியா தான் இருக்கும் விளக்கம். தஃஹீம்னா என்னமா அர்த்தம்? விளங்கியதை விளக்கி வைத்தல். இது ரொம்ப பேருக்கு கம்மி தான். சில பேருக்கு மனசுல இருக்கும், ஆனா அதை வெளிப்படுத்தி சொல்ல தெரியாது. அப்படி சில பேர் இருக்காங்க தெரியுமா? வகான அல்லாஹு பிஹிம் அலீமா, இவர்கள் ஒவ்வொருவரையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். அவங்க யாருக்காண்டி செலவு செய்யறாங்க? உண்மையிலே அல்லாஹ்வை நம்புறாங்களா? இல்ல அல்லாஹ்வை நம்புற மாதிரி நடிக்கிறாங்களா? மறுமையை நம்புறாங்களா? மறுமையை நம்புற மாதிரி நடிக்கிறாங்களா? இதை எல்லாத்தையும் யார் அறிவா? அல்லாஹ் அறிவா. இன்னல்லாஹ லா யதுலிமு மிஸ்கால தர்ரத்தின் வயின் தகு ஹசனத்தன் யுலாஇஃபுஹா வயூதி மில்லதுன்ஹு அஜ்ரன் அலீமா. அல்லாஹ்வுடைய கருணை என்ன அப்படின்னா, ஒரு பாவம் செஞ்சா ஒரு பாவத்திற்கு ஒரு பாவத்தை தான் அல்லாஹ் என்ன செய்வாமா? பதிவு செய்வான். ஆனா ஒரு நன்மை செய்தால் ஒன்றுக்கு எத்தனை பதிவு செய்வான்? 10 நன்மை. 10 நன்மைகளை என்ன செய்வான்? பதிவு செய்வான். இது அல்லாஹ்வுடைய அருள். அல்லாஹ் வந்து இப்படி செய்யறான்னு வச்சுக்கிருவோம், ஒரு நன்மைக்கு ஒண்ணு, ஒரு பாவத்துக்கு 10 பாவம் அப்படின்டா ஏடு பத்தாது.
பாருங்க, இன்னல்லாஹ லா யதுலிமு மிஸ்கால தர்ரத்தின். தர்ரத் அப்படின்னா அணு அளவுன்னு அர்த்தம். மிஸ்கால் அப்படின்னா அளவுன்னு அர்த்தம். மிஸ்கால் அணு அளவு கூட யாருக்கும் அநீதம் செய்ய மாட்டான். அது முஸ்லீமாக இருக்கட்டும், முஸ்லீம்கள் அல்லாதவங்களாக இருக்கட்டும், அவன் செஞ்ச பாவத்தை மட்டும் சரியா பதிவு செய்வானே தவிர, அவன் செஞ்ச நன்மையை மட்டும் பதிவு செய்வானே தவிர, பாவத்தை கூட்டியோ நன்மையை குறைத்தோ இப்படி செஞ்சா அநீதமா போயிரும். இப்படிதானம்மா? பாவத்தை வந்து ஒரு பாவம் செஞ்சதுக்கு ரெண்டுன்னு பதிவு செய்தாலும் வச்சுக்கிருவோம். 10 ரூபா தர்மம் செஞ்ச இடத்துல 5 ரூபா தான் தர்மம் செஞ்சாருன்னு பதிவு வச்சுக்கிருவோம். இது அநீதமா போயிரும். ஆனா அப்படி அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், பாவத்தை பாவமாக, நன்மையை வேணா பன்மடங்கு என்ன செய்வான், அல்லாஹ் பதிவு செய்வான். இன்னல்லாஹ லா யதுலிமு மிஸ்கால தர்ரத்தின், அணு அளவு கூட அல்லாஹ் யாருக்கும் அநீதம் செய்ய மாட்டான். வயின் தகு, அது நன்மையாக இருந்தால், அந்த காரியம் நன்மையாக இருந்தால். ஏமா அது என்னமா தகு, என்ன தகு அது? சரி, வயின் தகு ஹசனத்தன், இவர் செய்யக்கூடிய காரியம் நல்ல காரியமாக இருந்தால், ஹசனத் அப்படின்னா நன்மை, நன்மையான காரியமாக இருந்தால், ஷர்த்து வந்துட்டாமா இப்ப ஜவாப் வரணும். ஷர்த்துக்கு ஜஸ்மு செய்யற மாதிரி ஜவாப்லையும் நம்ம என்ன செய்யணும், ஜஸ்மு செய்யணும். அதான் யுதாஇஃப், யுதாஇஃபூன் இருக்கும். ஜஸ்மு வச்சு ஜவாபுக்கு ஜஸ்மு வைக்கிறதுனால யுதாஇஃப், அந்த ஃபாக்கு வந்து சுக்குன் வைக்கணும். லாஅஃப அப்படின்னா பன்மடங்காக ஆக்கினான் அப்படின்னு அர்த்தம். லாஅஃப, லாஅஃப யுதாஇஃபுஹா, இந்த ஹாவுடைய லமீர் வந்து ஹசனத்தை பார்த்து மேலுது. அந்த நன்மையை பன்மடங்காக அல்லாஹ் ஆக்குவார். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்துல சொல்றா, அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் தான தர்மங்கள் செய்தால் அதற்கு 700 மடங்கு, 700 மடங்கு கிடைக்கும். ஒரு ரூபா நம்ம தான தர்மம் செஞ்சா அல்லாஹ் அதுக்கு எவ்வளவு தருவாமா நமக்கு? 700 ரூபா. அதுக்காண்டி ஒரு ரூபா கொடுத்துட்டு 700 ரூபா வருதான்னு எதிர்பார்க்க கூடாது. 7000 ரூபாய்க்குள்ள செலவை இல்லாம ஆக்கியிருப்பான். அது நமக்கு என்ன செய்யாதமா தெரியாது. வயூத்தி பன்மடங்காக ஆக்குவான், அது ஒரு ஜவாபு. நூறு பாக யூத்தி, யூத்தின்னு இருக்கும். ஜஸ்மு கிடையாலமா யா போயிட்டு யூத்தி, அவன் வழங்குவான். மில்லதுன்கு தன் சார்பாக, தன் புறத்திலிருந்து.
மில்லதுன்ஹுனா என்ன அர்த்தம்? லதுன்ஹு தன் சார்பாக, மில்லதுன்னீனா என் சார்பாக, மில்லதுன்கன உன் சார்பாக, மில்லதுன்கீனா என்ன அர்த்தம்? ஒரு பெண்ணை பார்த்து உன் சார்பாக அல்லாஹ் வழங்குவான். அஜ்ரன் அதீமா, மகத்தான கூலியை வழங்குவான். இந்த மகத்தான கூலிக்கு என்ன தப்சீர் போடுறாங்க அப்படின்னா ஜன்னத், சுவர்க்கத்தை வழங்குவான்.